இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு விழா நமது மதிப்பிற்குரிய தலைவர், நமக்கு மட்டுமல்ல நாட்டிற்கு நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கி வரக்கூடிய தோழர் ஆர் என் கே அவர்களுக்கு நூற்றாண்டு நாளின் தொடக்கம். அதே போன்று நமது மதிப்புமிக்க தலைவராக இருந்து நமக்கு வழிகாட்டிய தோழர் ktk தங்கமணி அவருடைய நினைவு நாள் ஆகிய இந்த நிகழ்ச்சிகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டின் தொடக்கம் என்கிற முறையில் நமது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய தோழர் டி ராஜா அவர்கள் கட்சியினுடைய முதல் அமைப்பு மாநாடு நடைபெற்ற காண்டூர் நகரத்தில் இன்றைக்கு கலந்து கொண்டு கொடியேற்றி வைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அதனுடைய தொடக்கமாக தொடர்ச்சியாக நமது மரியாதைக்குரிய தலைவர் ஆர் என் கே அவர்கள் இங்கே பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கிற வானளாவிய கொடி கம்பத்தில் செங்கொடியை இன்றைக்கு ஏற்றியிருக்கிறார்கள். யாருக்கும் கிட்டாத ஒரு அரிய வாய்ப்பு என்று சொன்னால் கட்சி தொடங்கிய நாளும் தோழர் ஆர் என் கே பிறந்த நாளும் ஒரே நாள் என்பதுதான் மிகச்சிறப்பானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஆறு என்பது கட்சி தொடங்கிய நாள், ஆர் என் கே பிறந்த நாளும் அதே நாள் என்பதுதான் இந்த சிறப்பான செய்தியாகும். இப்படிப்பட்ட இந்த மகத்தான நிகழ்ச்சிக்கு, வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு பணிகளுக்கு இடையே இங்கே வருகை வந்து சிறப்பித்ததற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் தமிழொலிக்கு நூற்றாண்டு, அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கிய பிரச்சாரரான நாகூர் அனிதா அவர்களுக்கு நூற்றாண்டு, இப்படி பல நூற்றாண்டுகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட பல நூற்றாண்டுகள் கொண்டாடுகிற நேரத்தில் எல்லோரும் மிக கவனமாக இருக்க வேண்டியது, நாம் எந்த பக்கமாக இருக்க வேண்டும் என்பதில் தெளிவான முடிவோடு இருக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பமாகும். கவிஞர் தமிழொலி அவர்கள் அவருடைய நூற்றாண்டை கொண்டாட இருக்கிறோம். அவர் எழுதிய கவிதைகள், கதைகள், நாடகங்கள், கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள் அனைத்தும் ஆறு தொகுதிகளாக என்சிபிஎச் நிறுவனம் முன்னெழுத்து திட்டத்தில் வெளியிட்டிருக்கிறது. ஏராளமான கவிதைகளை எழுதி குவித்திருக்கிறார்.
உலகம் போற்றுகிற மே தினத்தை தமிழ்நாட்டில் முதன் முதலில் வரவேற்று பாடிய கவிஞன் தமிழ்வெளிதான் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த கவிஞர் ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தார். ஏ செந்தமிழா, என்னுடைய சோதாரா, நீ யார் பக்கம் நின்றிட வேண்டும்? கொள்ளையடித்திடும் கொடியோர் பக்கமா, துன்பமுற்றிடும் தொழிலாளர் பக்கமா? இதுதான் அவர் எழுப்பிய கேள்வி, யார் பக்கம் என்கிற கேள்வி. இங்கே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்திருக்கிறார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் என்கிற முறையில் வந்திருக்கிறார்கள். இவைகளுக்கெல்லாம் மேலாக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் தலைவர் என்கிற முறையில் வந்திருக்கிறார்கள். அதுதான் மிக முக்கியமானது. யார் பக்கம் என்று முதலமைச்சரை கேட்டால், நான் அதானியின் பக்கம் அல்ல, அம்பானியின் பக்கம் அல்ல, அவர்கள் இருவருக்கும் நண்பனாக இருக்கிற மோடியின் பக்கமாக இல்லை, மாறாக நாட்டு மக்களின் பக்கமாகத்தான் நிற்பேன் என்பதில் மிக உறுதியாக போராடி கொண்டு இருக்கிறார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற பொழுது நாம் ஒவ்வொருவரும் உறுதியேற்க வேண்டியது, இந்த கும்பலை நிராகரிப்பதற்கு, முறியடிப்பதற்கு உறுதியேற்கிற நாளாக கருத வேண்டும் என்று கருதி தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் அமைந்திருக்கிற கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி அல்ல, இடங்களுக்காக ஏற்பட்ட கூட்டணியும் அல்ல. மாறாக கடந்த ஏழாண்டுகளுக்கு மேலாக மக்கள் பிரச்சனைக்காக உருவான கூட்டணி கொள்கை கூட்டணியாக உருவாகி இன்றைக்கு நடைபெற்ற அனைத்து தேர்தலிலும் வெற்றி பெற்றாலும் அடுத்து வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கிற சட்டப்பேரவை தேர்தலிலும் எங்கள் அணிதான் வெற்றி பெறும் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழு கூட்டத்தில் பேசுகிற பொழுது, முதலமைச்சர் அவர்கள் பேசுகிற பொழுது, ஒத்தையாக வாராயா அல்லது மொத்தமாக வாராயா, எப்படி வந்தாலும் சந்திப்பதற்கு தயார், எங்கள் அணி இருநூறு இடங்களில் வெற்றி பெறும் என்பதை உறுதிப்படுத்தி பேசியிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாளில் அந்த வெற்றியை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் எந்த சூழலிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் ஆர் எஸ் எஸ் அதனுடைய அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கோ தமிழ்நாட்டில் ஒருபோதும் இடமில்லை, இடமிருக்க முடியாது என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு வகுப்புவாதத்தை எதிர்ப்பதிலும் ஜனநாயகத்தை காப்பதிலும் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதிலும் உறுதியாக முன்னேறுவோம்.